அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்க பண்ணு திருப்பாவை பல்வதையும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நம் பார்மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளபல்ல பல்வளையாய் நானினி வெங்கடவர்க்கென்ன விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருவேங்கடமுடையானுடைய கருணையினாலும் முன்னோர்களுடைய ஆசையினாலும் மார்கழி இரண்டாவது நாள் இன்னைக்கு பாராயணம் பண்ண போகிறோம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்க செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் வையத்துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்றி உகந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்று எண்ணி உகந்தேலோரம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும்பல் கேளாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் குந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாமாட்சேபோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேலாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகள்வார் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றினங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமை பைங்கமலர் தந்திரியால் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பது பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் மல்வரைத்தோள் செங்கல் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய்.
வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரழையாற்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டாற்றை அனுபதுமை பைங்கவள தந்திரியால் பட்டர் விரான் கோதி சொன்ன தங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு வருசுரைப்பார் இரண்டும் மால்புரைத்தோள் செங்கல் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். திருபாடி பூரத்து ஜெகத்துதித்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பின்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கே பின்னானால் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கன்னி உகந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவள்ளி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ. வாழிய மாரங்கநகர் வாழ. வாழியவன் தூப்பூல் வேதாந்த தேசிகனே. இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பனைபோர் புக்கு முழங்கும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டு. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.